கழுவப்பட்டு ரத்த சாட்சிகளாய் மரித்து வந்து திரும்ப எதுவரை நியாயம் செய்யாதிருப்பீர். இந்த புலம்பல். அல்லேலூயா. இது ஒரு விதமான புலம்பல், ஆவிக்குரிய புலம்பல். எப்பப்பா உலகத்தை நியாயம் தீர்ப்பீர்? நாங்க எப்பதான் அந்த சந்தோஷத்துக்குள்ள நாங்க போவோம்? இருக்கிற இடமே சந்தோஷம் தான், ஆனா அதை காட்டிலும் அவங்க இன்னொரு சந்தோஷத்துக்குள்ள போகணும். அதுதான் கேட்கிறாங்க. ரத்த சாட்சிகள் என்ன பண்றாங்களோ ஆண்டவரை பார்த்து எப்பப்பா நியாயம் தீர்ப்பு. இந்த புலம்பல். என்ன நல்ல முதிர்ச்சி அடைந்த ஊழியக்காரர்கள் அவங்க ஆவியில நிரப்பப்பட்டு அபிஷேகத்துல நிரப்பப்பட்டு இன்னும் கொஞ்சம் நான் மேல போன ஆண்டவர், இன்னும் கொஞ்சம் மேல போன ஆண்டவர், இதை உணர்ந்தவர் தான் பெருக்கம் செய்யும். அதுதான் சொல்வார், கணுக்கால அளவு போதாத ஐயா, முழங்கால அளவு போதாத ஐயா, நான் மூழ்கி மூழ்கி நீந்தணுமே. புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. இது ஆவிக்குரிய புலம்பல். அப்ப இந்த புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்த்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணுவோம். அல்லேலூயா. நல்ல அபிஷேகத்துல நிறைஞ்சி நல்ல அந்நிய பாஷை பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியாத பாடல், என்னைக்கோ கேட்ட பாடல், 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட பாடல் கூட நீங்க பாடுவீங்க. அல்லேலூயா. இதுதான் கீர்த்தனமா. அல்லேலூயா. அப்போ நீர் என் ரத்தை கலைந்து போட்டு மகிழ்ச்சியனும் கட்டினால் இடை கட்டினீர். கட்டினால்னா உன்னுடைய சந்ததி சந்ததி சந்ததிக்கு அவர் வாக்கு பண்ண வார்த்தை தொடர்ந்து அது கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்க, பிரேக் ஆகாது. புயல் வந்தாலும் சரி, மழை நல்ல கடுமையான மழை வந்தாலும் சரி, கோடை வறட்சி வந்தாலும் சரி, பஞ்சம் வந்தாலும் சரி, கொள்ளை நோய்கள் வந்தாலும் சரி, அவருடைய வார்த்தை அந்த சந்ததி சந்ததிக்கு கிரியை செஞ்சு அவர்கள் செழிப்பா இருப்பார்கள். அல்லேலூயா. நேற்று என்னுடைய ஃப்ரெண்டோட போட்டோ வாட்ஸ்அப்ல பார்த்தேன். பாடி பில்டர், நல்லா ஹைட், நல்லா வெயிட்டா இருக்கு. அவர் அப்படியே நடந்து வந்தாவே அப்படிதான் வருவார், அப்படி கம்பீரமா வருவார், சிரிப்பார், நல்லா கிண்டல் பண்ணுவார், தெலுங்கும் தமிழும் கலந்து பேசுவார். தெலுங்குக்காரர் நல்லா எதுக்கும் கவலைலாம் பண்ண முடியாது, எது வந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப டிப் டாப்பா இருப்பார். புல்லட்ல தான் வருவார். கொரோனா வந்ததும் ஃபர்ஸ்ட் பொட்டுன்னு போயிட்டார். ஹார்ட் ஆபரேஷன் பண்ண உங்களுக்கு எதிர நிக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தம் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் சொல்லிட்டாரா, அந்த வாக்குத்தத்தம், அந்த வார்த்தைகள் நம்முடைய சந்ததி சந்ததிக்கு அது அப்படியே தொடருமா. அல்லேலூயா. பெரிய ஃபுட்பால் பிளேயர், ஐசிஎன் கேப்டன், பேர் அருணகிரி, கொரோனாவில் போயிட்டார், பாடியே கிடைக்கல. அவர் விளையாட்டெல்லாம் நான் நிறைய தடவை பார்த்தேன். ஏன்னா எங்கள் ஊருக்காரர், பக்கத்து ஊருக்காரர், சொந்த ஊடா, எனக்கு அத்தை பையன், தூரத்து உறவு.
சொல்லுவார், ஒரு கொடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா என்ன சொல்லுவாங்க, பிலிம் காட்டுறாரு பண்றான் அப்படின்னு, அந்த மாதிரி பிலிம் காட்டுவார். அப்படி நல்ல ஒரு அருமையான ஆட்டக்காரர். டாக்டர் போட்டு நடந்து வந்தாருன்னா அப்படி அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். பணத்தையே தரமாட்டேன், ஆடியே கிடைக்கல. எங்கேயோ ஒரு அவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மணலி, ஆனால் போச்சது எங்க சின்ன சாக்காடு பெரிய சாக்காடு அந்த பக்கமா தாண்டி போச்சுட்டான். அறவே இல்லை, அவனே ஹாஸ்பிட்டலே அட்டி அச்சாரம் எதிராளி அப்படி ஊழ்ந்து கீழே சுருண்டு போனான். ஈபில சுந்தர்னு சொல்லி வேசர்பாடி ஃபுட்பால் பிளேயர் ஒருத்தர், அவரும் வந்து தான் காட்டுறான் மூட்டான ஆடுவார். ரெண்டு பேரும் அடிச்சு போனோம். அடிச்சு ரெண்டு பேரும் விழுந்து ஒரு மணி நேரம் மயக்கமே தெரியல ரெண்டு பேருக்கும். அந்த மாதிரி மோதன ஆட்கள், ரெண்டு யானை மோதன எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆட்கள் ரெண்டு பேரும் இல்லை. அல்லேலூயா. எல்லாம் கொரோனா ஒரு கொள்ளை நோய் வந்தது, எல்லாம் காலி. ஆனா நாமெல்லாம் ஒண்ணுமே ஆகும். அல்லேலூயா. கொரோனா பிள்ளை யாருமே நமக்கு எதனா வந்துதா? ஒண்ணுமே வரல. அப்போ அவர் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினார் வாக்குத்தத்தம் சொன்னார்னா அந்த மகிழ்ச்சி அது அப்படியே தொடருமா, சந்ததி சந்ததிக்கு தொடருமா. அதான் அதனுடைய அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அதை வெளிப்படுத்து. அல்லேலூயா. அதனால நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். அவர் சொல்லிட்டார், உங்களுடைய புலம்பல் எல்லாம் நான் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி, நீ ஆராதனை பண்ண வேண்டியதுதான், என்னை துதிக்க வேண்டியதுதான். ஏன்னா உன்னுடைய ஆத்துமா என்ன பண்ணுமா, என்ன கீர்த்தனம் பண்ணணும், அவ்வளவுதான். அப்படி கீர்த்தனம் பண்ணும்பொழுது ஆனந்த, அதாவது மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உன்னை இடை கட்டுவேன். அந்த இடையில கச்சை கட்டுறாங்க இல்லையா, இந்த துணி, அந்த கோணி துணியெல்லாம் அவுத்து போட்டு இடை கட்டுவார். இடை கட்டுவார்னா நீ மகிழ்ச்சியிலே நிற்பா. மகிழ்ச்சியில நிற்கும் போது சந்ததி நிற்கும். வேற விளக்கம் இருக்குது, அதை நான் கொடுக்கறதுக்கு தயாரில்லை, இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன். கண்களை மூடு. நல்ல ஆண்டவரே, இந்த 30ஆம் சங்கீதத்துல கர்த்தாவை வெளிப்படுத்தினீரே. இது ஒரு கிரக பிரதிஷ்டை பண்ணப்படுகிற வார்த்தைகள். ஆனாலும் தேவன் இதில் இருக்கிற ஆழ அகலங்களை எங்களுக்கு விளங்க பண்ணினீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. நீர் மகிழ்ச்சியிலும் கட்டினால் இவர்கள் இடை கட்டி இவருடைய சந்ததிகள், இவருடைய பேர பிள்ளைகள் சந்ததி சந்ததியாய் கர்த்தாவே அந்த மகிழ்ச்சியிலும் கட்டினால் கட்டப்பட்டவர்களாய் கர்த்தா உம்மோடு கூட இருப்பார், உம்மோடு கூட வாழ்ந்து உம்மோடு சுகித்திருப்பார்கள். இந்த சந்தோஷத்தை நீர் தொடரப்படுவதற்காய் உமக்கு கோடா கோடி நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.